என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
கொடுங்க. ஏன்னா அவர் தலைவருங்கிற பேர்ல தான் எங்க கேஸ்ல பார்ட்டியா வந்துட்டு இருக்காரு. அதனாலதான் எங்க கேஸ் இந்த இந்த அளவுக்கு இருந்திருக்கு. அவர் தலைவர் இல்ல இப்போ. அது அதுக்கு ஆர்டர் கொடுங்க. செக்ரட்டரி ஆர்டர் எங்க இருக்குன்னு கொடுங்க. செக்ரட்டரி ஆர்டர் இல்லைன்னா இமீடியட்டா இந்த கேஸ் நாங்க எல்லாம் எடுத்துட்டு போவோம்
நீங்க தான் கொடுத்தீங்க இந்த ஆர்டர் செக்ரட்டரி
சார். இல்ல இப்ப எலெக்ஷன் எலெக்ஷன் நடத்தி எலெக்ஷன் நடத்தி ஒரு ஆர்டர் கொடுத்துருப்பாங்க சார். அந்த ஆர்டர் கொடுங்க. இருங்க இருங்க மாமா இருங்க, தெளிவா கேட்டாச்சு, தெளிவா கேட்டாச்சு, இருங்க.
இல்ல ஐயா, இங்க நான் சொல்றதை கேளுங்க. இப்ப நம்ம திருவிழா கொடியேத்துறத பத்தி மட்டும் பேசுவோம்.
இல்ல
நீங்க தலைவர் தலை அதெல்லாம் நீங்க பேசுற பாத்துங்க.
சார், இல்ல இல்ல இருங்க, தலைவர் ஆர்டர் வேணும்ல
எங்க ரேஷன் கார்டு எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஒப்படைச்சிருவோம். எங்களுக்கு தேவையில்ல, உங்களுக்கு தேவை.
தயவுசெய்து அமைதியா இருங்க. தயவுசெய்து அமைதியா இருங்க. தயவுசெய்து அமைதியா இருங்க.
யாரும் சத்தம் போடாதங்க, பேசுங்க, சத்தம் போடாங்க.
தயவுசெய்து அமைதியா இருங்க. நம்ம இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் திருவிழாவை குறித்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு குறைபாடு, இடர்பாடு, எதிர்பார்ப்பு அல்லது உரிமையை நிலைநாட்டுற அந்த ஏக்கம் அது நியாயமா இருக்கு. அது குறித்த விஷயங்கள் நிறைய இருக்கு. அது குறித்து நம்ம பிறகு பேசுவோம். கொடியேற்று விழால இப்ப நீங்க சொன்னது வந்து மேலதாளத்தோடு ஆஹ் பரம்பரை அரங்காவல் தலைவர் என்ற பேர்ல அவரும் வரக்கூடாது, பொதுவா நிர்வாகத்திலிருந்து வர்றது தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னீங்க. சரி, கொடி ஏத்தி முடிச்ச உடனே கொடி ஐயர் தான் ஏத்தப்படாது, அங்க செய்யற மரியாதையும் கூடாதுன்னு நீங்க சொன்னீங்கன்னு சொன்னாங்க. சொல்லிட்டாங்க. வேற மற்ற விஷயங்களை மற்ற விஷயங்கள்ல நீங்க சொல்ற நீங்க இருங்க இருங்க சரி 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 அதான் நீங்க சொல்ற விஷயங்கள்ல ஆஹ் ரெண்டரை மாசத்துல வந்து மூணு மாசம் போட்டிருக்கு ஹைகோர்ட்டு.
சார், இருங்க இருங்க. ரெக்கார்ட் ஆஸ் பர் ரெக்கார்ட் படி மண்டபப்படி கிடையாது, அவ்வளவுதான்.
அதுல செக்ரட்டரி என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அது சரி, அது தனி.
அது கிடையாது சார், அது கிடையாது, அது கிடையாது.
இப்ப இப்ப இப்போ உங்களுடைய கோரிக்கை என்ன?
நான்
காவல்துறை வட்டாட்சியர் வந்திருக்கிறாங்க, அவங்க முன்னிலையில திருவிழா சுமூகமாக நடைபெறணும். எந்த ஒரு வருடமும் இருக்கன்குடி மாரியாத்தாளுடைய திருவிழா நின்று போனது அப்படிங்கிறது வரலாற்றின் பக்கத்துல இருக்கக்கூடாது. அது தொடர்ச்சியா தொய்வின்றி நடக்கணுன்ற எண்ணத்தோட உங்களுடைய கோரிக்கையை வருவாய்த்துறையிலையும் காவல்துறையிலையும் கலந்துக்கிட்டு அந்த மரியாதையோட போறதும் மரியாதை பெறுவதும் கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. சரி, கொடியேற்றம் நீங்க.
அவ்வளவு. மற்ற விஷயங்கள் நம்ம
இல்ல சார், இப்ப நான் கே கேக்குறது ஒண்ணுதான்.
ம் அது விட்டுருங்க.
கோர்ட்ல கேஸ் நடந்துச்சு, இருங்க, கோர்ட்ல கேஸ் நடந்துச்சு, நீங்க ஏசிங்கிற பேர்ல வந்துட்டீங்க.
இப்ப சரி சரி இப்ப இப்ப என்ன இப்ப கொடியேற்றத்துல என்ன கொடியேற்றத்துல என்ன மாரிக்கண்ணன் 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 கொடியேற்றத்துல என்ன
இல்ல இருங்க இருங்க, ஏசிங்கிற பேர்ல வந்துட்டீங்க சார். என் கேஸ் தான் சார் பேசிட்டு இருக்கேன். எல்லாருமே கோர்ட் ஆர்டர் சொல்றாங்க, அந்த கோர்ட் ஆர்டர் மதிக்கணும்ல சார்.
கேஸ பத்தி நம்ம இங்க பேச முடியாது மாரிக்கண்ணன்.
எப்படி சார் பேச முடியாது?
நான்
ஒரு ஒரு அன்அபிஷியல் பர்சன்ட் இருங்க சார்.
இருங்க இருங்க இப்ப நீங்க என்ன கேட்டீங்க?
ஒன்னா ஒன்னா ஒரு அண்ணா சார்
இல்ல அதான் நீங்க கேட்டது சரின்னாச்சு. இருங்க உங்க
வரமாட்டான்னு சொல்றீங்க. பீஸ் மீட்டிங் அவர் எப்படி சார் வந்தாரு?
பீஸ் மீட்டிங் வந்திருக்காரு, கேஸுக்குள்ள வந்திருக்காருல்ல
காசிராஜன் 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 இப்போ இப்போ உங்க கோரிக்கையை இருங்க.
இந்த இந்த டிமாண்டை இப்பதானப்பா வைக்கிறீங்க,
அப்பா
சார். இந்த டிமாண்ட்
நீங்க முதல்ல வச்சிருந்தீங்கன்னா
தலைவரே
இருங்க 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 சார்.
பரவாயில்ல. இல்ல இல்ல இந்த நீங்க நீங்க நல்லா புரிஞ்சுங்க. இப்ப இது வந்து இல்ல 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 இது
காவி ஏசி இல்ல இல்ல, காவி ஏசி இல்ல.
நீங்க தயவு செய்து தயவு செய்து
வந்து நீங்க பாருங்க, இது அஞ்சு ஊருக்காரங்க சேர்ந்து நடத்தினாதான் திருவிழா, புரியுதா?
தயவு செய்து
இதுல ஏதாவது ஒரு ஊருக்காரங்க பிரச்சனை பண்ணாலும் திருவிழா திருவிழாவா இருக்காது. நீங்க எல்லா ஊருமே சேர்ந்து நடத்தணும். நீங்க அஞ்சு ஊரும் சேர்ந்து இந்த திருவிழாவை நல்லபடியா நடத்தி கொடுக்கணும். இதுல யாராவது ஒருத்தர் பிரச்சனை பண்ணாலும் இதனுடைய பின்விளைவுகள் ரொம்ப பெருசா போகும். நல்லா புரிஞ்சுக்கங்க.
தயவு செய்து நம்ம திருவிழா நீங்க ஒரு கேட்டீங்க உடனே சொல்லியாச்சு.
இதை வந்து நீங்க அதுக்கு ஒரு காரணம் ஆயிராதீங்க. தயவு செய்து திரும்ப சொல்றேன், நீங்க அஞ்சு பேரும் சேர்ந்து இந்த திருவிழாவை நடத்தினாதான் திருவிழா.
அவ்வளவு.
நீங்க அஞ்சு பேர்ல யாராவது ஒருத்தர் இல்லைன்னா கூட திருவிழா நடக்காது. இதுல அஞ்சு பேரும் சரியா இல்லைனாவே நடக்காது. அது நீங்க நீங்க மூணு பேர் மெஜாரிட்டி எல்லாம் கிடையாது. அதுல ஒரு ஆள் இல்லைனாலும் பிரச்சனை தான். அதனால இதுல எல்லாரும் தயவு செய்து அப்படி ஒரு வாய்ப்புக்கு இடம் ஏற்படுத்தி கொடுத்துறாதீங்க. திருவிழாவை நல்லபடியா நடத்துறதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. டைம் ஆயிடுச்சு, இன்னும் ஒன்பது மணி ஆயிடுச்சு.
சார், அவங்க ரெக்கார்ட்ல இருந்தா இல்ல, அவங்க ரெக்கார்ட்ல இருந்து நடத்தி கொடுத்தோம் சார்.
நீங்க இல்ல இல்ல நான் சொல்றதுக்கு என்ன, நீங்க இப்ப நம்ம கோர்ட் மாதிரி ஆர்கியூமெண்ட் பண்றதுக்கு இது நேரம் கிடையாது.
அவங்க ரெக்கார்ட்ல இருந்து நடத்தி கொடுத்தோம்.
இது நேரம் கிடையாது.
கோர்ட்ல பேசிக்கிறோம் சார். ஒன்பது மாசம் டைம் இருக்கு, கோர்ட்ல பேசிக்கிறோம். எல்லாருமே நடத்தி இல்ல, இவர் இவர் சொல்றதான் பதில்
சரி பாத்துங்க.
இல்ல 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 தலைவரே
கிடையாது.
அவரு வக்காரு ஏசி அப்புறம் போலீஸ் எல்லாம் வேற யாரும் சொல்லுவா.
தலைவர்
நீங்க கேட்கணும்ல, அதுக்கு பதில் அவர் எப்படி சார் தலைவர்?
நீங்க அன்னைக்கே இந்த அப்ஜெக்ஷன் பண்ண இல்ல இல்ல நீங்க நீங்க ஒண்ணுமே சொல்லையே.
நீங்க அலோவ் பண்றது இருங்க சார். ஏன் கேட்கல, ஏன் கேட்கல, ஏன் கேட்கல?
நீங்க பீஸ் கமிட்டி மீட்டிங்ல இருந்தீங்களா? நீங்களும் தானே இருந்தீங்க.
ஆயிரம் மெடிசன் போட்டிருக்கோம், ஆயிரம் மெடிசன் போட்டிருக்கோம்
இந்த இந்த இத இல்ல இல்ல இந்த இதை இப்பதான் சொல்றீங்க. நீங்க அந்த பீஸ் கமிட்டியில உட்காரும் போது யாராவது சொல்லிருந்தீங்கன்னா நாங்க அதுக்கு பதில் சொல்லிருப்போம்.
சார். எங்க கேஸ்ல அவர் எங்க கேஸ்ல அவர் முக்கியமான ஆளு.
இல்ல இல்ல நீங்க பீஸ் கமிட்டியில எதுவுமே சொல்லாத இப்ப வந்து சொல்றீங்க.
எங்க கேஸ் சார் இல்ல, எல்லாருமே கோர்ட் ஆர்டர் பேசணுங்க.
சரி நான் பேசுறேன் பேசுறேன் இருங்க இருங்க நான் பேசுறேன்.
இல்ல இல்ல நான் சொல்றதை கேளுங்க. பாவம், நீங்க மக்களை வந்து தவறான திசைக்கு கொண்டு போகாதீங்க. நீங்க திரும்ப திரும்ப நான் சொல்றேன், எல்லா வியாபாரிகள் இருக்காங்க, பொதுமக்கள் இருக்காங்க.
ஒரு ஒரு நிமிஷம் நான் இருங்க, ஒரே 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 ஒரு நிமிஷம்.
திருவிழா நல்லபடியா நடக்கணும். நீங்க எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. அஞ்சு ஊருக்காரங்க சேர்ந்தாதான் திருவிழா. இதுல ஒரு ஊர் இல்லைன்னா கூட திருவிழா நல்லா இருக்காது. நல்லா புரிஞ்சுங்க. இது நாளைக்கு சட்ட சிக்கல் வந்துடும், நாளைக்கு பிரச்சனை ஆயிரும், உங்களுக்கு தெரியாது. நல்லபடியா நான் சொல்றேன். இல்ல இல்ல நான் சொல்றது நல்லா புரிஞ்சுங்க. உங்களை மட்டும் நான் சொல்ல, உங்களை மட்டும் சொல்ல, இல்ல உங்களை மட்டும் நான் சொல்ல, உங்களை மட்டும் நான் சொல்ல.
கவர்மெண்ட்
நான் ஒரு நிமிஷம் பேசுறேன். உங்களுக்கு என்ன பேசுறேன் பேசுறேன்.
என்ன ரெக்கார்டு இருக்கோ
நான் நீ பத்து பேர் பேசுறீங்க, நான் ஒரு ஆள் தட்டுவேனாப்பா? என்னப்பா பாருங்க.
போற ஆட்கள் கிடையாது.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
யாரும் போக மாட்டாங்க.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
இருமா இருமா
நாங்க திரும்ப திரும்ப அதானமா சொல்றோம், திருவிழான்னா அஞ்சு ஊர் சேர்ந்து நடத்தினாதாமா திருவிழா.
சரி
அதுல ஒரு ஊருக்காரங்க இல்லைனாலும் அது திருவிழா திருவிழாவா இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கங்க.
சரி, சொல்லிடுவோம்.
நீங்க காலங்காலமா இந்த அஞ்சு ஊர் சேர்த்து தான் நடத்திட்டு வரீங்க, பல நூற்றாண்டு காலமா. சில இடர்பாடுகளை காரணமா வச்சு நம்ம வந்து அதுக்கு தடங்களா இருக்கக்கூடாதுன்னா நாங்க உங்ககிட்ட இவ்வளவு தூரம் பேசுறோம். அதுல நாளைக்கு நீங்க பண்ற மாதிரி இன்னொரு ஊருக்காரங்க பண்ணாலும் பிரச்சனை தான். என்னது
இந்த மாதிரி காலங்காலமா பிரச்சனை வரக்கூடாது.
நான் சொல்றது இது இது வந்து நம்மளே நமக்கு ஒரு வழி முறை ஏற்படுத்துற மாதிரி ஆயிடக்கூடாது. ஏன்னா எல்லாரோட வாழ்வாதாரம் இது நல்லா புரிஞ்சுக்கங்க. எல்லாரோட வாழ்வாதாரம். ஒரு சிலர் ஒரு சிலர் இதுக்காக நீங்க தயவு செய்து
சார் சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஏமா யாருமே யார் உரிமையை விட சொல்லல. உங்க உரிமையை வந்து நாங்க விடவே சொல்லல. நாங்க ஏதாவது விட சொல்றோமா? உங்க உரிமையெல்லாம் நாங்க விடவே சொல்லல. நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க உங்க உரிமையை விட சொல்லல. நாங்க திருவிழா நேரத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து நல்லபடியா துவக்கி வைக்கணும் தான் நாங்க உங்களை கூப்பிடுறோம். நீங்க நீங்க உண்மையிலேயே பக்தி இருந்தா நீங்க எல்லாரும் எல்லாம் கோஆபரேஷன் பண்ணி சில இடர்பாடுகளை நாங்க நீக்கிக்கலாம். சட்டத்துக்கு உட்பட்டு அதை எப்படி எப்படி முறையா பண்ணணுமோ அதை பண்ணி நம்ம சரி பண்ணிக்கலாம். நீங்க தயவு செய்து எல்லாரும் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்கன்னு தான் நாங்க கேட்கிறோம். உங்களை வந்து உரிமையோடு தான் கேட்கிறோம். நாங்க உங்களை அதிகாரத்தையோ உங்களை மத்த தவறான வழியிலயோ உங்களை யாருமே நாங்க கேட்கல. நாங்க வந்து உங்களை
எங்களுக்கு உண்டான உரிமையை கொடுத்தாச்சுன்னா நாங்க ஒண்ணுமே பிரச்சனை பண்ண மாட்டோம். எங்களுக்கு உண்டான உரிமையா கொடுக்கணும். அதான்.
பேசிட்டே போனா பேசிட்டே தான் இருக்கணும். நான் நான் ஒரு கருத்தை வலுவா சொல்லிட்டு போயிடுறேன், சரியா? போலீசாரை பொறுத்தவரையும் ரெவன்யூ பொறுத்தவரையிலையும் நிர்வாகத்தை பொறுத்தவரையிலையும் இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் திருவிழா எந்த காலத்திலையும் தடைபடக்கூடாது. ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஒரே வீட்டுல பிறந்த அஞ்சு அண்ணன் தம்பி அஞ்சு கருத்து வேறுபாடோட தான் இருப்பான். கருத்து வேறுபாடுகள் எழுவது இயற்கை. கருத்து ஒற்றுமை ஏற்படுறது கஷ்டம், இது எங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் இருக்கன்குடி மாரியத்தா திருவிழா வரலாற்றின் பக்கங்கள்ல ஒரு வருடம் நடக்காம போச்சுன்ற அந்த நிகழ்வு இருக்கக்கூடாதுன்றதுக்காக நீங்க கேட்டுக்கிட்ட அந்த அந்த அலுவலக மரியாதையோ மேலதாளத்தோட மாலையோட போட்டு போற அந்த மரியாதை, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, அதை நாங்க தவிர்த்துறோம். கொடிமரத்துக்கிட்ட இன்னாருக்கு இன்னாருக்குன்ற மரியாதை கூடாது அப்படின்னு நீங்க சொன்னீங்க, அதையும் தவிர்த்துறோம். இது திருவிழா நல்லபடியா துவங்குவதற்கான ஒரு தொடக்க புள்ளி. இந்த தொடக்க புள்ளியை நீங்களும் பயன்படுத்திக்கிட்டாதான் திருவிழா தொய்வின்றி போறதுக்கும் அடுத்தடுத்த உரிமைகள் நிலைநாட்டப்படுறதுக்கும் வாய்ப்பா அமையும். சட்டத்துக்கு முரணா நாம ஒரு விஷயத்தை கையில் எடுத்து எத்தனை பேர் கூடினாலும் சட்டத்தை மீறி வெற்றி அடைய முடியாது. இது சட்டத்தை உணர்ந்தவங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு உரிமையை ஒரு தடவை நாமளே விரும்பி விட்டு கொடுத்துட்டோம்னா இன்னைக்கு இந்த திருவிழா நடக்கல. அதை தொடர்ச்சியா ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குற உரிமை ஒன்று இருக்கும், கோயிலோடு தொடர்புடையதா இருக்கும். அந்த உரிமையை மீண்டும் நீங்கள் மீட்டெடுக்க முடியாது.
Your right never claim. ஒரு தடவை உங்க உரிமையை நீங்க விட்டு கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த தடவை அந்த உரிமையை நீங்க பெறுவதற்கு நீங்க போராடணும், சட்ட போராட்டம் நடத்தணும். ஆக என்னுடைய கருத்து சொல்லிட்டேன். திருவிழா நல்லபடியா நடைபெறுவதற்கு உங்க ரெண்டு கோரிக்கையை ஏத்துட்டு நான் அசிஸ்டன்ட் கலெக்டர் தானே, அவர் வேண்டாம், அவரும் மரியாதை வேண்டாம்ன்றீங்கல்ல, உள்ள கொடிமரத்திலையும் மரியாதை வேண்டாம்ன்றீங்கல்ல, கடையநல்லூர் ஐயர் கொடி ஏத்துவாரு. ஆத்தாளுடைய திருவிழா தொடரும். எங்கோ பிறந்தன்னா இருக்கங்குடிக்கு நான் கால் சட்டை பருவத்தோடு வந்தப்ப நான் கும்பிட்ட ஆத்தாவுடைய திருவிழா நடக்கக்கூடாதுன்ற உணர்வோட நின்று பேசிட்டு இருக்கேன். அதிகாரின்றதை தவிர்த்து நான் கும்பிட்டு வளர்ந்த இந்த இருக்கக்கூடிய ஆத்தா திருவிழா நடைபெறுவதை தடை செய்யக்கூடாதுன்றது என்னுடைய விருப்பம். தடை இருந்தாலும் அந்த தடையை அன்பால் தகர்க்கணுங்கிறது என்னுடைய விருப்பம். நாங்க இந்த அடிப்படையில நான்
இல்ல,
இல்லப்பா,
சொல்லிட்டாரு. நாங்க கே நாங்க கேட்கிறோம்.
நீங்க நான் ஒரு கோரிக்கை இருக்கு சார், நான் ஒரு கோரிக்கை சொல்றேன் சார். நீங்க இந்த இந்த ஹைகோர்ட் ஆர்டர் ஆர்டர் சொன்னாங்க சார். அப்புறம் என் பஞ்சாயத்து கொடுத்த ஹைகோர்ட் ஆர்டர் தான் சார். ஒரு பெஞ்சு இல்ல, ரெண்டு பெஞ்சு நான் ஆர்டர் வாங்கினேன். அப்புறம் அந்த ஹைகோர்ட் ஆர்டர் நீங்க மதிச்சு நீங்க செயல்படல சார். ஒரு வருஷம் ஆச்சு சார் ஆர்டர் ஆகி. இன்ன வரைக்கும் அவங்க ரெடி பண்ணிட்டாங்க. நம்ம நம்ம நான் கண்டுபிடிச்சு போவா. இன்னும் முதல் பெஞ்சு போய் ரெண்டாவது பெஞ்சு போய் கண்டுபிடிச்சு போவா. நீங்க மட்டும் ஹைகோர்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பரிவட்டம் வேணாம்ட்டாங்க.
இல்ல அவங்க மதிக்க மாட்டாங்க.
அப்ப என்ன சார்?
இல்ல அதை மதிக்க மாட்டாங்க சார், அவங்க மதிக்க மாட்டாங்க
அப்ப இது சார் ஒரு பிளான் அப்படி இல்லாம ஒரு வீடு கட்டக்கூடாது சார். அது என் சட்டத்துல இருக்கு சார். அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி சார் அதை செய்யுங்க சார்?
சார். இல்ல சார், இல்ல எங்க எங்களுடைய உரிமை திட்டமிட்டு மறைக்கப்பட்டிருக்கு,
அப்ப ஹைகோர்ட் ஆர்டர்
மாரிக்கண்ணு மாரிக்கண்ணு தானே, மாரிக்கண்ணு தானே,
அவ்வளவுதான் சார். இப்ப அவர் தலைவர் இல்லைன்னு சொல்லிட்டோம். இதே இதே ஆர்டர் நான் நாளைக்கு வாங்கிட்டு வரேன். தலைவர் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டோம். தலைவருங்கிற பேர்ல எழுத்து ஒரு கவுண்டர் போட்டாங்க. தப்பு சார் அது. நான் அதுக்கு தான் கேட்கிறேன் அவர்கிட்ட.
எங்க நாட்டாம நாட்டாம நாட்டாமங்க
அவர் அவர் அதே மழுப்பிட்டு போறாரு. அவர் தலைவரே கிடையாதுல, என் கேஸ்ல எதுக்குள்ள வராரு சார்? கோர்ட்ல தான் சார், கோர்ட்ல தான் போட்டிருக்காங்க. நீங்க தான் எல்லாமே எல்லாருமே இப்ப நீங்க தலைவர் அங்கீகரிச்சு பீஸ் மீட்டிங் உட்கார வச்சீங்க, பீஸ் மீட்டிங் உட்கார வச்சீங்களா சார்? எல்லாமே கேட்டாச்சு சார், எல்லாமே கேட்டாச்சு. இந்த ஏசி
எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. எல்லா உண்மையான ஆதாரங்கள்லாம் கொடுக்குறோம். எல்லா ஆதாரம்
சார் அவங்க ஒண்ணு மட்டும் தான் சொல்றாங்க.
போய் நாங்க சும்மா பேசிட்டு வந்துருவோம். போய் முன்னாடி கேஸோட உட்காந்து
ஏசி அவர் சொன்னதை எழுத்துப்பூர்வமா எழுதி
அதை விட பெரிய அதிகாரி அவ- அவரை விட பெரிய அதிகாரி
அந்த வார்த்தையை பயன்படுத்தலாமா? நீங்க யார் பயன்படுத்தலாம் இல்ல சார்?
இல்ல இல்ல நான் சொல்றது
நீங்க அவர் வேலை இது கிடையாது சார். சிக்கன் போட்டு இங்க ஒரு சிஐடி போட்டுருக்கீங்க. அவரோட வேலை தான் இது. அவருக்கு தேவையில்லாம மண்ணு தூண்டு வேலையை பேசிட்டு போறாங்க.